ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னடா இன்றைக்கி வந்து மாமா குளிக்காமல் கொள்ளாமல் அப்படியே வந்து நின்று வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, என்ன பிரச்சனை ஏதுன்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதாவது காலையிலே முத்துப்பாண்டி ஆஃபீஸில் தூங்கிட்டு எந்திரிச்சு வந்து எங்கள் அம்மா வீட்டில் குளிக்கலாம் அப்படிங்கிறக்காக வந்தேன். இன்றைக்கி சனிக்கிழமை, சடவுனு, அதோட தண்ணியும் வரல. சரி பார்த்தேன், என் ட்ரெஸ்ஸு வேறு இங்கே பூரா இங்கே தான் கிடந்துச்சு. அதை எடுத்து போட்ட ட்ரெஸ்ஸு தவிர நேற்று எனக்காக மெர்சிமா வந்து இந்த ரெயின் கோட்டு, அப்புறம் என்ன டிஷர்ட்டு, ட்ராக் பேண்ட்டு எல்லாமே வந்து வாங்கி வச்சுருக்கிறேன்னு சொல்லி இவ நைட்டு லைவில் வந்து அதை காட்டினான். எனக்கு வந்த பொருள் அட்ரஸ் கொடுத்தது இவ அட்ரஸ்ஸு. இவ எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு எனக்கு முன்னாலேயே பிரித்து அதை பூரா வந்து மீடியா முன்னால் காட்டிட்டு, ஒரு பொருளுக்கு ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தாங்கன்னா அது யாரோட பொருள், யாருக்கு வந்தது? உனக்கு எவ்வளவோ பொருள் ஏதோ வருது, நீ ஆன்லைனில் ஆர்டர் போடுற, அமேசானில் ஆர்டர் போடுற, அம்புட்டு பொருளையும் வந்து நான் பிரித்து யாருக்கிட்டையாவது காட்டுறேன்னா? எனக்குன்னு வந்த பொருள் என் தங்கச்சி அனுப்புனது, நான் தான் அதை பிரித்து எல்லார் முன்னாலேயும் காட்டி என் சகோதரி அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி நான் காட்டியிருக்கணும். ஆனால் என் அனுமதியே இல்லாமல் நைட்டு உட்காந்துக்கிட்டு லைவில் இடைஞ்சல் எல்லா பேருமே பண்ணுவாங்க போல், எனக்காகவே வருவாங்க போல். நான் வாங்கின பொருளை எனக்கே தெரியாமல் நைட்டு ஓப்பன் பண்ணி இது ரெயின் கோட்டு, அது டிஷர்ட்டு, இது ட்ராக் பேண்ட்டுன்னு சொல்லி உட்காந்து காட்டிக்கிட்டு இருக்கா. ரெண்டாவது, எனக்கு அங்கே குளிக்கிறதுக்கு இன்றைக்கி தண்ணி வரலை, மணி 9 மணி ஆகிப்போச்சு. அதனால் இங்கேயே கிளம்பி வந்து அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கிட்டு என்னுடைய சட்டைகள் இன்னும் சிலது இந்த கொடியில் காய போட்டிருக்கா போல் வரிசையாக என் சட்டை தான், இதில் பூராத்தையும் கலெக்ஷன் பண்ணிட்டு அப்படியே அவகிட்ட சில விஷயம் பேச வேண்டியதாக இருக்குது. அது என்ன விஷயங்கிறத நேராக உள்ளே போகிறேன், அங்கேருந்தே நான் சொல்கிறேன் என்னங்கிறத. வாங்க போவோம். பரவாயில்ல, அக்கறையாக வந்து என் துணிமணிகளை பூரா காய போட்டிருக்கா, பரவாயில்ல. என் பப்புவை நல்லா பார்த்துக்கிட்டாளா, பரவாயில்ல. பப்பு நான் வந்தோடனே வாலாட்டுது, சூப்பரு. வாங்க, என்னங்கிறது இன்றைக்கி தான் இருக்குது ரணகலம். எங்கள் ஆளை காணோம், அடுப்படியில் என்ன நடக்குது, வாஷிங் மிஷின்லாம் துணி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியே வர்றேன், பார்ப்போம் இன்றைக்கி என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம்டா. இங்கே போய் பார்ப்போம், அடுப்படியில் இருக்காளான்னு. அடுப்படியில் ஆளை காணோம். சரி, அப்படியே இங்கே வர்றேன். என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இங்கே எதுக்கு வந்தப்ப?
என் துணிமணிகளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கும், நேற்று மெர்சிமா வாங்கி கொடுத்த ட்ரெஸ் இருக்குல்ல, அதெல்லாம் கொண்டு போகிறதுக்கும் வந்தேன்.
அது மெர்சிமா வாங்கி கொடுத்துன்னு உங்களுக்கு தெரியுமா?
மெர்சிமா தான் வாங்கி கொடுத்துட்டு எனக்கு காலையிலே ஃபோன் போட்டு சொல்லிருச்சு.
ம்.
அப்புறம் என்ன உனக்கு?
துணிமணி வேணா இந்த வெளியே கிடக்குது, எடுத்துக்கிட்டு போ.
சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பேச வேண்டியது இருக்குது, அதுக்கு தான் வந்தேன்.
என்ன விஷயம்?
வா, வந்து உட்காந்தா தான் பேச முடியும். நீ நின்றுக்கிட்டே இருந்தால் எதாக இருந்தாலும் பேச முடியுமா?
என்ன தான் சொல்லு, எனக்கு வேலை 1000 வேலை கிடக்குது.
துணி மடிக்கிறத தான் அப்புறமா துணியை மடி. இங்கே வா, நான் உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது, அதுக்கு நீ ஒரு முடிவு சொல்லணும். வா.
சொல்லு, என்னன்னு சொல்லு.
வாப்பா, பேச வேண்டியது இருக்குன்னு சொல்கிறேன்.
எனக்கு என்ன இந்த துணி மடிக்கிறது எல்லாம் மடிச்சு வைக்கணும், மிஷினில் துணி துவைச்சு காய போடணும், இதில் மிஷினில் வேற திருப்பி துணி அள்ளி எல்லாம் போட்டு வைக்கணும்.
அதெல்லாம் போட்டுக்கிறலாம்.
உனக்கு என்ன வேலையாத்தா வெட்டி பயலுக்கு உனக்கு என்ன?
எனக்கு ஒரு முக்கியமான விஷயம், அதுக்காக தான் உன்னை இங்கே நான் இப்போ பார்க்குறதுக்கு வந்திருக்கேன்.
ஏன் ஆலோசனை கூட நடத்தணுமா? அதான் உனக்கு முக்கியமான விஷயம்.
அதை விட முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது.
ம்,
பண விஷயமா பேசணும், வா.
பண விஷயமாவா?
ஆமாம், ஒரு நிமிஷம் வந்தவுடனே போ.
ஒரு நிமிஷம் தான் பேசிட்டு ஓடி போயிடணும்.
ம், சரி வா.
சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. என்ன இப்போ வேலை பார்க்குற விட்டு இந்த வேலை யார் பார்க்கறது இப்போ?
சரி. ம்,
ம், துணி காய போடணும், மழை நேரம் வேற.
இங்கே வா, இங்கே வா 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 வா.
தள்ளி உட்காரு.
யாரை கேட்டு இதை பூராத்தையும் நீ எடுத்து காட்டின? இந்த துணி, இந்த ட்ராக் பேண்ட்டு என்னையவே கேட்காம எல்லாத்தையும் எடுத்து நீ எல்லாத்தையும் அவுத்து காட்டியிருக்கங்க, சரியா?
ஏன் இதை எடுத்து காட்டினா என்ன?
நான் ஒன்று சொல்லவா? எனக்கு இப்போ வந்து பணம் தேவைப்படுது. எங்கள் அம்மா வீடை வந்து நான் ரெடி பண்ண போகிறேன், ஸ்டுடியோவாக மாற்ற போகிறேன். அதுக்கு எனக்கு ரூபா வேணும். அதுக்கு எனக்கு இப்போ வந்து இந்த வீட்டுடைய அட்வான்ஸ் காசு இருக்குல்ல, அந்த காசை எனக்கு கொடுத்துரு. கொடுத்துட்டு நீ உன்னுடைய யூடியூப்பில் வர்ற வருமானத்தில் இங்கே நீ கொடுத்த அட்வான்ஸாக வச்சுக்க, சரியா? அது அந்த பணம் என் பேரில் கொடுத்துருக்கேன், நான் கொடுத்துருக்கேன். அந்த பணம் எனக்கு வந்தே ஆகணும்.
உன் பேரில் தான் கொடுத்துருக்கேன், நீ தான் கொடுத்துருக்கேன்னு வீட்டுக்காரம்மாவை சொல்ல சொல்ல அப்புறமே நான் தர்றேன் உனக்கு.
எதுக்கு?
ஆ, அதை அன்னைக்கே சொல்லிருச்சு.
நான் தான் கொடுத்துருக்கேன். ஆ
சூர்யா பாய் உனக்கு கொடுத்தாரோ இல்லை நீ அவர் கொடுத்தோ அது எங்களுக்கு தேவை கிடையாது.
சரி
பணம் கொடுத்தது என் கையில் நீ அப்படின்னு சொல்லி அன்னைக்கே தெளிவாக சொல்லிச்சு.
சரி,
யார் வந்து காசு கேட்டாலும் நான் அட்வான்ஸ் காசு கொடுக்க மாட்டேன்.
அந்த பேச்சே பேசக்கூடாது.
அந்த பேச்சை என்கிட்ட பேசக்கூடாது, நீ வீட்டுக்காரம்மாட்ட பேசணும்.
உன்னைய மதுரையில் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சவன் நான்.
சரி,
நீ அங்கே திருப்பூரில் வீடு கிடைக்காம நாயா போய் அலைஞ்சிக்கிட்டு கிடந்த.
இதை தான் பல வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொன்ன மாதிரி ஒன்றை செஞ்சு போட்டு 1,00,000 வாட்டி சொல்றிய, செய்ய சொல்லி காமிக்கிறிய. உன்னைய மட்டும் ஒரு வாட்டிகளை உன் வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க, நீ வரும்போது வியாதியோட வந்தேன்னு சொன்னா மட்டும் உனக்கு அப்படியே நறுக்கு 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 நறுக்குன்னு குத்துது. எப்படி நீ மட்டும் ஓயாம சொல்லி காமிப்ப? நாங்கள் சொல்லி காட்டவே கூடாதா?
நான் நியாயத்தை தான் சொல்கிறேன்.
யாரு?
இந்த வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்தது நான். நீ வீட்டில் வீடு வந்து காலி பண்ண சொல்லி திருப்பூரில் சொன்னப்போ அனாதையாக தெருவில் நின்ன நாய் நீ.
ம்
இன்னைக்கு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு என்னையவும் என் குடும்பத்தையும் என் மகனையும் அவதூறு பேசிக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு நீ கிடக்கிற. இது நல்லதுக்கே கிடையாது.
ம்
நீ ஒன்று உன் காசை கொடுத்துட்டு இங்கே இரு, இல்லையா உங்கள் அம்மா ஊருக்கு போயிரு, ஏதாவது ஒன்று பண்ணு.
ம் ம் திருப்பி நான் சொல்லவா?
என்னது?
என் கூட பாப்பா வந்து வாழ்ந்து இல்லை, அந்த வாழ்க்கை அந்த இது எல்லாத்தையும் திருப்பி கொடு, நான் தரேன் உனக்கு திருப்பி காசு.
ம், உன் கூட வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்கிட்ட இருந்த காசு பணம் என் ரத்தத்தை அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சினது, என்னைய போட்டு பாடாக படுத்துனது, உனக்கு கொத்தடிமையாக வாழ்ந்தது.
ம் ஆ,
இதுக்கு மேலே ஒரு மனுஷனுக்கு என்ன வேணும்?
யார் யாருக்கு கொத்தடிமையா இருந்தா யார் யார் அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சுனா?
நான் தான் உனக்கு கொத்தடிமையாக இருந்தேன். நீ தான் என்னைய போட்டு தூக்கி போட்டு மிதிச்சிருக்க, சில்லி மூக்கை உடச்சிருக்க, ஒரு கொட்டையை கப்பியிருக்க.
ஏகப்பட்ட அநியாயம் பண்ணியிருக்க.
ஆ
நீ தான் என்னை வச்சு கொத்தடிமை வாழ்க்கை, நான் தான் உனக்கு அடிமையாக இருந்திருக்கேன். நீ அடிமையாக கிடையாது, உன்னை ஒரு மகாராணி போல தான் நான் வச்சுருந்தேன்.
கொத்தடிமை எப்படி?
ஏசிக்கு ஏசி, காரு, டூ வீலரு எல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு தங்கத்தட்டில் வச்சு உன்னைய தாங்கினேன்.
இல்லை இல்லை,
ஆனால் நீ எனக்கு பண்ணது பூரா நம்பிக்கை துரோகம்.
அந்த ஏசி என்ன அப்படியே தங்கத்திலே வாங்கி பூட்டியிருக்கியா? 30,000 ஓவா கொடுத்தா ஏசி, இதை நான் வாங்க மாட்டேன், நான் கழட்டிக்கிட்டு போக போல ஏசியை.
ஏண்டி இதே நீ தான் இருந்த ஒரு பண ஓலை விசிறி வாங்க முடிஞ்சா உன்னால் காசு கொடுத்து?
ஆ அதுதான் இயற்கையாக இருக்கும். நான் இயற்கையாகவே நான் கஷ்டத்தில் வாழ்ந்தவ.
இயற்கையாக இருந்தால் அதில் இயற்கையாக இருக்க வேண்டியதானே.
உன்னை மாதிரியெல்லாம் வந்து செஞ்சு காமிச்சிட்டு நீ ஓ சொகுசுக்கு ஏசியும் ஓ சொகுசுக்கு கட்டில் மெத்தையும் வாங்கி அப்படியே படுத்தா படுக்கணும், எந்திரிச்சா எந்திரிக்கிற மாதிரி என்னது டீலக்ஸ் மெத்தை வாங்கி போட்டு நீ படுக்க. என்னமோ நான் என்னமோ அந்த கட்டில் மெத்தையை வாங்கி கொடு, எனக்கு ஏசி வாங்கி, நான் எனக்கே சொன்னேன் எனக்கு ஏசி வாங்கி கொடுன்னு. ஆ
சரி, நீ வெறுந்தரையில் படுத்தாலும் உனக்கு தூக்கம் வரும்ல.
சரி
அப்போ அந்த கட்டிலு மெத்தை 2 ஏசி மூணையுமே என்கிட்ட கொடுத்துரு, நான் கொண்டு போய் சுமி வீட்டில் போட்டுக்கிறேன்.
எடுத்துக்கிட்டு போ. நீ சுமி வீட்டில் போடு, இல்லை சுனிதா வீட்டில் போடு, இல்லை யாரையாவது அதில் படுக்க போடு, அது எனக்கு தேவையே கிடையாது.
சரி
கழட்டிக்கிட்டு எடுத்துட்டு கிளம்புவேன். நான் அதே கட்டில் ஏசி என்னோட இன்ஸ்டால்மெண்ட்டில் போட்டு நான் வாங்கிக்கிறேன்.
சரி,
ஏன் வாங்குற அளவுக்கு எனக்கு என்ன எதுவுமே இல்லாமல் வெறிஞ்சிருக்கியா? நான் ஆ
இருக்குல்ல. அப்புறம் ஏன் வந்துக்கிட்டு அதை வந்து பகுமானமாக சொல்லி காட்டுறேன்? நான் 24 ஹவர்ஸும் ஏசிலேயே தான் இருப்பேன், நான் கரண்ட்டு பில்லு நான் 7000 ரூபா கட்டுவேன் வைப்பேங்கிறீல.
எது? ஆ
நான் இன்னொரு விஷயம் கேட்குறேன், இங்கே வா. இந்த கையில் சரி தொடலை, இந்த கையில் போட்டிருந்த அந்த பிரேஸ்லெட் எங்க?
தொடாமல் பேசு. ம் நான் அதெல்லாம் கழட்டி பத்திரமா தான் வச்சுருக்கேன்.
பத்திரம் வச்சிருக்கியா?
ம்
உங்கள் அம்மா மேலே சத்தியமாக பத்திரமா வச்சுருக்கேன்னு சொல்லு, பொய் பேசாமல் சொல்லணும்.
சத்தியம் எதுக்கு?
சத்தியம் நீ பண்ணி ஆகணும். எங்கே அந்த இது எங்கே?
ம் இந்த எங்கள் அம்மா மேலே சத்தியமாக பத்திரமா வச்சுருக்கேன்.
இது என்ன பாதி கை தான் இருக்குது, பாதியை காணோம்.
பாதி கையிலையா அழுக்கா இருக்குது.
நல்லா அழுத்தமாக வச்சு சொல்லு பார்ப்போம்.
இல்லை இல்லை,
உண்மையை சொல்லு. அந்த இது
சத்தியமாக வந்து எங்கள் பத்திரமா தான் வச்சுருக்கேன்.
கிடையாது, அது எங்கே? உண்மையை சொல்லிடு, மரியாதையாக சொல்லிடு. எனக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு, நீ உண்மையை சொல்லு.
உனக்கு என்ன என்னன்னு அதெல்லாம் பத்திரமா தான் பீரோக்குள்ள
பாலாவுக்கு கடை வச்சு கொடுக்கறதுக்காக, அவன் டீ கடையில் வேலை பார்க்குறாங்கிறதுக்காக, சொந்தமாக டீ கடை வச்சு கொடுக்கறதுக்காக உன்கிட்ட கையில் போட்டிருந்தது, கழுத்தில் போட்டிருந்தது எல்லாத்தையும் கொண்டு போய் அடகோ ஏதோ ஒன்று பண்ணியிருக்க, வச்சு அவனுக்கு பணம் கொடுத்ததா எனக்கு தகவல் வருது. மரியாதையாக சொல்லு, கையில் போட்டிருந்த பிரேஸ்லெட் எங்க? என் கண்ணு முன்னால் அந்த செயினெல்லாம் எடுத்து காட்டு.
அது எங்கிட்ட அமுக்கி வச்சுருக்கேன், அது தேடி அப்புறம் நாளைக்கு தரேன்.
அமுக்கி வச்சிருக்கியா? இந்த பொய் பிராடெல்லாம் பேசக்கூடாது மக்களே.
ஆமாம், ஒளிச்சு வச்சது எங்கன்னு எனக்கு எப்படி ஞாபகம் வரும்? நான் அடிக்கடி மறந்துடுவேன்.
நான் ஒன்று சொல்லவா, இவ கையில் போட்டிருக்கிற பிரேஸ்லெட்டு 2 நாளாக காணோம்னே, எங்கன்னு கேளுங்கண்ணே அப்படின்னு சொல்லி எனக்கு சில சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டாங்க. அது இவளுக்கு தெரியாமையே இவ கூட இருக்கிற விழுதுகளே பண்ணிருச்சுங்க. இவ விழுதுகள்கிட்ட ஒருத்திகிட்ட சொல்லியிருக்கா, என்னாண்டு பாலாவுக்கு டீ கடை வைக்கிறதுக்கு பணம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால் கையில் இருந்த பொருட்களை உண்மையை சொல்லு, எங்கே என்ன பண்ண?
என்ன என்ன பேசிக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்க, கை நீட்டுற?
நான் சொல்கிறதுக்கு பதிலை சொல்லு, என்ன பண்ணுன முத?
ஆ அதை அங்கே தான் வச்சுருக்கேன், 2 நாள் கழிச்சு வா எடுத்துறேன்.
எங்கே 2 நாள் கழிச்சு வந்தா? ஏன் இங்கே இருக்கிற பீரோ கிட்ட போகிறதுக்கு எதுக்கு 2 நாள்?
அது எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கேன்.
2 கிலோமீட்டர் தள்ளியா இருக்குது பீரோ, நடந்தே போய் எடுக்க போறியா?
அது இங்கே பாரு, நான் காசாக இருந்தாலும் நகையாக இருந்தாலும் என்கிட்ட ஒளிச்சு தான் வைப்பேன்.
இந்த இருக்கு.
அது ஞாபகம் வந்து தான் நான் வெளியே எடுக்க முடியும்.
இதை நான் நம்ப தயாராக இல்லை.
சரி.
நீ சொன்ன மாதிரி பிரேஸ்லெட்டையும் செயினையும் கொண்டு போய் அடகு வச்சு அவனுக்கு கடை ரெடி பண்ணுறதுக்கு நீ ஏதோ ஏற்பாடு பண்ணியிருக்க.
ம் ம்
இது என்ன?
ஆ இரு வர்றேன், இரு வர்றேன். தேடி பாரு, தேடி
ஏய் தேடி பார்க்க போறியா? மரியாதை அப்போ எடுத்துகிட்டு வந்து இங்கே பிரேஸ்லெட்டு இதே பண்ணி என் கண்ணில் காட்டணும். அது நான் வாங்கி போட்ட பிரேஸ்லெட்டு, நான் கொடுத்த செயின். தேவையில்லாமல் என்கிட்ட இது பண்ணக்கூடாது.
தேடி பார்த்தேன், பீரோ சாவி எங்கேயோ வச்சுட்டேன்.
பீரோ சாவியை வைக்க எடுக்க போன மாதிரி தெரியலையே, இங்கிட்டு போய் கதவை சாத்திட்டு வர்ற மாதிரி தெரியுது.
ம் ஆமாம், நீ கத்துற
என் வீட்டு சத்தம் வெளியே கேட்கக்கூடாதுன்னா.
ஆமாம், நீ கத்துற கத்துக்கு வீட்டுக்காரி ஏற்கனவே காலி வேணாம் சொல்லி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி, நான் ஒன்று சொல்கிறேன், அப்படி அவனுக்கு டீ கடை வச்சு கொடுத்து அவனுக்கு ஒரு சொந்தமாக தொழில் பண்ணி கொடுக்குறதா இருந்தால்
ம் இப்போ யார் முதல்ல அவனுக்கு டீ கடை வச்சு கொடுக்குறேன், பாலா கடை வச்சு கொடுக்குறேன், பணியார கடை வச்சு கொடுக்குறேன்னு எவன் சொன்னவன் உனக்கு?
உன் பணத்தில் செய்யணும் எதாக இருந்தாலும்.
எந்த படத்தில்? ஓ
அந்த பிரேஸ்லெட்டு செயின் எல்லாமே என் காசில் நான் வாங்கி கொடுத்தது சத்தியமாக.
இங்கே சத்தியம் பண்ணு, குரான் மேல சத்தியமா நீ மட்டும்தான் அதில் காசு போட்ட, நான் போடல
அதில் என்னோட சரி நீ மட்டும்தான் போட்டேன்னா அப்போ நீயும் போட்டிருக்க நானும் போட்டிருக்கேன்னு தானே அர்த்தம்.
அப்படி சொல்லு. ஆ ஆ அப்போ அதில் எனக்கு உரிமை இருக்குல்ல,
அப்புறம் என்ன? அப்போ அந்த காசு எங்க? உரிமை இருக்குன்னா உன் காசு பாதி காசு எடுத்துட்டு மீதி என் காசை கொடு.
அது வாங்குறப்ப தர்றேன்.
நானே என் மகனுக்கு அச்சு மகனுக்கு மெடிக்கல் ஷாப் வச்சு கொடுக்கணும், கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்.
ஏ ஓ ஓ ஏய்
ஏய் நான் ஒன்று சொல்லவா, நீ இந்த உரல் ஓசத்துறதெல்லாம் வேணாம்.
என்ன?
என் மகனுக்கு நான் வந்து சொந்தமாக கடை வச்சு கொடுக்க போகிறேன், அவனுக்கு வந்து மெடிக்கல் ஷாப்போ.
ஆ நீ சொந்தமாக கடை வச்சு கொடு, இல்லை சூப்பு வச்ச கடையை வச்சு கொடு.
ஏ வாய முறி, நான் சொல்கிற பேசும்போது கூடால கூடால பேசாத. நான் என் மகனுக்கு சொந்தமாக கடை வச்சு கொடுக்க போகிறேன், அவனுக்கு வந்து மெடிக்கல் ஷாப்போ இல்லை செல்ஃபோன் கடையோ வச்சு கொடுக்க போகிறேங்கிற தகவல் தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் கையில் நம்ம கையில் நகை இருந்தால் அதை கொண்டு போய் இவர் போய் அடகு வச்சிருவாரோ இல்லை விற்றுருவாரோ அப்படிங்கிற பயத்தில் இவனுக்கே இவன் மகனுக்கு செய்ய நினைக்கும் போது என் புருஷனாக இருந்தவனுக்கு இப்போ என் புருஷனாக இருக்கிறவனுக்கு நான் ஏன் டீ கடைக்கு எல்லாம் செய்யக்கூடாது, நான் ஏன் அட்வான்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நீ முந்திக்கிட்ட. இதுதான் உண்மை. மரியாதையாக சொல்கிறேன், அந்த காசு முழுசையுமே என்கிட்ட கொடு.
சரி, அப்படிதான் டீ கடை வச்சு கொடுத்தா என்ன தப்பு? புருஷன் தானே அவன்.
அது வந்து இவ்வளோ நாளாக வராத அக்கறை உனக்கு இப்போ எங்கேருந்து வந்துச்சு?
ஆ இத்தனை வருஷமா ஓ குடும்பம் மேலே இல்லாத அக்கறை இப்போ என்ன திடீர்னு வந்துச்சு இந்த ஒரு வருஷம் அக்கறை?
என் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வரும்போது நான் அதை சால்வ் பண்ண வேண்டியது என் குடும்ப தலைவனாக கடமை.
பாலாவுக்கு ஒரு பிரச்சனை கஷ்டம்னு வரும்போது ஒரு பொண்டாட்டியை நான் செய்யக்கூடிய கடமை நான் செய்கிறேன். அவனுக்கு ஒன்றும் இல்லை, சும்மா இருக்கேன், அதனால பொண்டாட்டி சம்பாதிக்கிறேன் கொடுத்தேன். ஏன் உன்னை உன் பொண்டாட்டி கூத்தியா வீட்டுக்கு அனுப்பிவிட்டு கறி மீன் வாங்கி தின்னுபிட்டு ஐயோ வாழ்க்கையை அர்ப்பணிச்சேங்கிற மாதிரி அவன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சேன். எனக்கு ஒரு கஷ்டம், எனக்கு ஒரு கடையை வச்சு கொடு, பிள்ளைகளை நான் பார்த்துக்கிறேன், அதில் வர்ற காசுன்னு சொன்னேன். சரின்னு வச்சு கொடுத்தேன். இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
நான் ஒன்று சொல்லவா, உனக்கும் எனக்கு பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் என் பொண்டாட்டி இழுக்கிறதுக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாது.
ஆ அப்போ ஏன் புருஷனை இழுக்கிறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது.
அப்புறம் என் கை நீன்றும், அவ்வளோதான் பார்த்துக்க.
யாரு? எனக்கு அப்படியே வேற மாதிரி நின்றும்.
ஒரு அளவு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அப்புறம் என்னுடைய குணம் உனக்கு தெரியும்.
அப்புறம் என்ன இதுக்கு நீ அவனை இழுக்கிற?
சரி நான் கேட்குறேன், இவ்வளவு நாளாக டீ கடையில் எச்சு கிளாஸ் தானே கழுவிக்கிட்டு இருந்தேன், திடீர்னு வந்து இப்போ எதுக்கு நான் என் மகனுக்கு கடை வச்சு கொடுக்க போகிறேன், அவனுக்கு ஏதாவது ஒன்று செய்ய போகிறேன், அவன் வாழ்க்கைக்கு அடுத்து வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்னு சொன்ன உடனே இருந்த நகையை பூரா கொண்டு போய் சேஃப்டி பண்ணியிருக்க.
சரி, அவன் எத்தனை நாள் போய் வேலை தானே செஞ்ச ஒருத்தன்ட்ட.
ஒன்று அடகுக்கு போயிருக்கணும், இல்லையா உங்கள் ஆத்தாக்காரிக்கிட்ட நீ கொடுத்து வச்சுருக்கணும்.
உனக்கு இது தேவையில்லாத வேலை, உனக்கு தேவையில்லாத வேலை, எதுக்கு நீ எதுக்கு கேட்குற?
ரெண்டில் ஏதோ ஒன்று நடந்திருக்கு. சரி நான் ஒன்று சொல்கிறேன், அந்த நகையை பூரா அப்படியே கொண்டுட்டு வா, கடைக்கு போவோம், எத்தனை கிராம் எடை இருக்கோ ரெண்டாக பிரிப்போம், பாதி காசில் நீ உன் பாலாவுக்கு கடையை வச்சு கொடு, இல்லை அவனுக்கு கருமாதி பண்ணு, எனக்கு தேவையில்லை, மீதி நகையை கொடு.
ம் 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 அப்புறம் நான் திருப்பி கேட்பேன், நீ கடையை வை இல்லை கருமாதி பண்ணு நான் சொல்றேன், உனக்கு எப்படி இருக்கும்?
நான்
அதை எதுக்கு உயிரோட இருக்கிற புருஷனை நீ எதுக்கு கருமாதிங்கிற?
சரி அவன் வாழ்ந்து முடித்தவன் அவனை பேசுகிறதுக்கும் வாழ போகிற நான் எனக்கு சொல்லலையே, என் பிள்ளைக்கு தான் நான் வச்சு கொடுக்க போகிறேன்னு சொன்னேன்.
பிள்ளைகளுக்கு அப்பயே அவன் இருந்துட்டு போறேன், எனக்கு புருஷன் இருந்தாலும் யாரு நீ அப்படியே வாழ போற சின்ன சிட்டு குருவியாக்கும். ஆ உனக்கே இவ்வளோதான் ஒரு ஒருத்தி தேவைப்படுது.
வளர்ற எதிர்காலத்தில் உள்ள பிள்ளைக்கும் ஒரு அந்த கிழட்டு முதவி பயலுக்கும் சம்மந்தம் இருக்கா?
ஏய் ஆ நீ என்ன ரொம்ப குமரனா?
நான் கேட்குறது உனக்கு.
இல்ல ரொம்ப கொஞ்சம் குமரனான்னு கேட்ட பேரை பத்தி எடுத்த நீ குமரன் வரத்தான் செய்யும்.
ஏய், அவனை சொன்னால் உனக்கே இவ்வளோ ஆத்திரம் வருது. நான்
இத்தனை நாள் வேணாம் வேணாம் என்னைக்கு நீ வந்து இவ்வளையா வந்து நீ பொட்டாட்டி பொட்டாட்டின்னு கேடு கட்டவளையே சொல்லும் போது அவனை நான் சொல்றேன்.
அப்புறம் ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு சொல்லாமல் அப்புறம் நான் ஊரா பொண்டாட்டி நான் சொல்லுவேன்.
அப்ப ஏன் புருஷனை ஏன் புருஷன் தான் சொல்ல முடியும்? ஊரா புருஷன் நான் சொல்ல முடியும்? அவன் வாழ்ந்தாலும் வாழாட்டாலும் அவன் புருஷன், ரெக்கார்ட் ரைட்டான புருஷன்.
அதே மாதிரி தாண்டி எதாக இருந்தாலும் எனக்கு ஏன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி தான்.
ம் தள்ளி உட்காரு. அது என்ன வர வர இடிச்சுக்கிட்டே வர இதான் சாக்குன்னு சொல்லிவிட்டு.
நான் உன்னை இடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது, சரியா?
ஆ ஆ சரி, நான் என்ன சொல்றேன், நகை யாரு
என்னை இடிக்கிறதுக்கு என் சுமி இருக்குது, நான் பார்த்துக்கிறேன். நான் இடிக்கிற இடத்துல போய் இடிச்சுக்கிறேன்.
அதே நீ இடிக்கிறத தவிர எல்லாம் இடிச்சு முடிச்சுட்டாங்க.
உன் இடித்த வரைக்கும் போதும், சரியா?
ஆ சரி. ம்
நான் பார்க்குறத பார்த்துக்கிறேன். இப்போ நான் கேட்டது என்னுடைய நகைக்கு தான்.
நகையெல்லாம் எனக்கு தெரியாது.
அட்வான்ஸு காசையும் இதே மாதிரி வீட்டு காசையும் என்கிட்ட கொடுத்துரு.
எங்கேயோ பஸ்ஸில் போனேன், பையில கொண்டுக்கிட்டு எங்கேயோ தொலைஞ்சு போச்சு.
இது
கழுத்தில் போட்டிருந்த எவனா அத்துட்டு போயிட்டான்.
என்ன உங்கள் ஆத்தாக்காரி சொன்ன மாதிரியே சொல்கிற? நீ ஜெயிலுக்குள்ளே இருந்தப்போ செல்ஃபோன் எங்கன்னு கேட்டதுக்கு நான் பஸ்ஸில் போகும்போது ஹோட்டலில் வச்சு சாப்பிடும்போது பையோட உன்னை தூக்கிட்டு போனேன்னு சொல்லி சொன்னவ தானே உங்கள் ஆத்தா.
ஆமா ஆமா.
சொல்லிவிட்டு அடுத்து நீ ஒரு வாரம் கழித்து ஜெயிலுக்குள்ளேருந்து வந்தவொடனே எடுத்து அதே செல்ஃபோனை உன் கையில் கொடுத்தவ தானே உங்கள் ஆத்தா.
ம்
அப்போ நீங்கள் எல்லாம் சேர்ந்து குடும்பமாகவே இந்த ஏதாவது ஒன்று கேட்டால் தொலைஞ்சு போச்சு தொலைஞ்சு போச்சு.
எல்லாத்தையும் எழுதிட்டு இல்லை எல்லாத்தையும் எழுதி விட்டு ரோட்டில் விட்டோன்னா இப்போ மட்டும் புருஷே அப்பே புருஷே அப்பேங்கிறாங்க. அப்படித்தான் எல்லாம்.
நான் எழுதி கொடுத்தேன்னா என் சொத்து, என் டப்பு, என் மணி நான் எழுதி கொடுப்பேன்.
அடங்கப்பா. ஆ
இல்லை ஏதாவது ஆசிரமத்துக்கு எழுதி வைப்பேன். அதை கேட்கறதுக்கு நீ யார்?
அதே மாதிரி எனக்குன்னு வந்தேன்.
உன்னைய சும்மாவா வச்சேன்?
இல்லை இல்லை
இந்த சொப்பன சுந்தரையே நான் சும்மாவா வச்சேங்க?
சரி,
இவளுக்கு நான் எல்லாம் செஞ்சேனா வச்சேனா வாழ்க்கை?
அப்புறம் செஞ்சு விட்டு சரி செஞ்சு இல்லை இப்போ கேட்குறீல்ல, 5 வருஷமா என் கூட வாழ்ந்தது எல்லாம் பண்ணினதெல்லாம் திருப்பி கொடு. ம் திருப்பி கொடு.
அப்படியா? சரி, 5 வருஷத்துக்கு முன்னால் என் பொண்டாட்டி என் கூட அனுப்பும்போது கொழு கொழுன்னு தலை தலைன்னு தக்காளி பழமாக இருந்தேன்.
யார் நீ? பாப்பா அதே வீடியோவை நான் எடுத்து காட்டவா?
அத்தனை நான் 98 கிலோ இருந்தவன் இன்னைக்கு பார்த்தா 70 கிலோ இருக்கேன்.
டிக்டாக்ல லாஸ்டா நீ என் கூட போட்ட வீடியோவை இந்த யூடியூப்ல இருக்குது.
அதே டிக்டாக்கில் லாஸ்ட்டாக வீடியோ போட்டால் நீயும் பாரு.
அந்த அத
அதில் நான் எப்படி தலை தலைன்னு இருப்பேன், நீ எப்படி காஞ்ச கருவாடாக இருப்பேங்கிறத நீ பாரு.
நான்
இன்னைக்கு வந்து நான் போட்ட சோத்துலையும் ஜிலேபி கண்ட மீன்லையும் கொட்டல் குழம்புலையும் கிட்னி சட்னிலையும் தின்னு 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 பண்ணி மாதிரி பெருத்து போய் கிடக்குறேன்.
தின்னு புட்டு என்ன ஒண்ணு பக்கத்து வீட்டுக்காரனையா போய் காதல் பண்ணேன், உனக்கு தான் வேணும்னு சொல்லி தலா தலான்னு வச்சிருக்கா, நல்லா வாங்கிட்டேன்.
அப்புறம் நான் சொல்கிறது என் கூட இருந்த வரைக்கும் உன்னை அழகாக தானே வச்சுருக்கேன்.
ஆ சரி, அழகா இருந்து என்ன
நாளைக்கே உன்னுடைய விழுதுகள் வந்து எங்கள் அக்காவை பழைய மாதிரியே திருப்பி கொடுனா, உங்கள் அக்கா பழையது அப்போ எப்படி இருந்தா? காஞ்ச கருவாடாக கிடந்தா. இன்னைக்கு எப்படி இருக்கா? கட்லா கண்ட மீன் மாதிரி இருக்கா, கொழு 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 கொழுன்னு.
ம்
அப்போ நான் அவளை நல்லா தானே வச்சுருக்கேன். ஆனால் இவனால் எனக்கு அதிகபட்ச மன உளைச்சல் ஆகிக்கிட்டே இருக்குது.
ஏ உன்னே நல்லா வைக்காம நல்லா தலைக்கறி குழம்பு, மூளை, ஆட்டுக்கால் சூப்பு, நண்டு கிரேவி எல்லாம் செஞ்சு கொடுத்து உன்னையே நல்லா தானே வச்சிருக்கேன்.
எல்லாம் செஞ்சு கொடுத்த நல்ல மனசோடு கொடுத்துருந்தேன்னா நேரம் நான் வந்து எப்படி இருந்திருப்பேன்?
ஆ இங்கேரு, நீ நேற்று கல்யாணம் பண்ணி இன்னைக்கு மறுவீடு வரல சரியா?
நல்லா உசுலமணி மாதிரி நல்லா கொழு கொழுன்னு இருந்திருப்பேன்.
எல்லாம் முடிச்சு ஆஞ்சு ஓஞ்சு ஒரு வயக்காட்டுக்கு தண்ணி விடுனா ஊர்ல இருக்க வயக்காட்டுக்கு பூரா தண்ணி விட்டா அப்படித்தான் இருக்கும்.
யார் நானாங்க?
ஆமா
வாழ்க்கையில் யார்கிட்ட கேட்டு பாருங்க. இவ இந்த முத்துப்பாண்டி கூட போய் 2-3 நாள் அங்கே போய் அவங்க ஆஃபீஸில் படுக்கிறேன்ல, அதையே இவ காரணம் வச்சுக்கிட்டு நான் காஞ்ச கருவாடாயிட்டு பல வயக்காட்டுக்கு தண்ணி ஊற்றுறேன்.
கேப்பமா? ம் ஆமா, சொந்த வயக்காட்டுக்கு மட்டும் ஊத்தணும்.
இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. அவன் என் நண்பன், நீ நினைக்கிற மாதிரி நாங்கள் வந்து வானவில் குரூப்பு கிடையாது, சரியா?
இருக்கிற வயக்காட்டுக்கு பூரா ஊத்தக்கூடாது. யாரு நீ?
என் நண்பன் அவன்.
எத்தனை நாளைக்கு தான் நீ அவன் கூட படுக்கிற?
ஏய், அவன் கூட நான் ஏண்டி படுக்கிறேன்?
என்னைக்கு? இல்ல இல்ல,
அவர் வந்து அவர் ரூமில் வந்து எனக்கு இடம் கொடுத்த பாவத்துக்கு அவர் கூட நான் படுக்கிறேனா?
ரூம்ல, அதான் ரூம்ல படுக்கிற. முத்துப்பாண்டி அட்ரஸை வந்து ஆல்ரெடி எனக்கு அனுப்பிட்டாங்க. ஏதோ அந்த டூ வீலர் விற்கிற அந்த ஆபீஸை வந்து எனக்கு அனுப்பிட்டாங்க அட்ரஸை.
இங்கே பாரு, உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போயிடும்.
அக்கா இந்த ஏரியா தான்ட்டாங்க. நீ பிய்யுதோ பிய்யலையோ,
ஏற்கனவே அப்படித்தான் எங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து லைவ் போடும்போது வந்து வந்து இடைஞ்சலை பண்ணேன்.
ஏன் ஓ வீட்டையா?
அப்புறம் என் வீட்டுக்கு வந்து கதவை போட்டு ஆட்டி ஆட்டுன்னு ஆட்டி புல்லட்டை தள்ளி விட்டு கார் கண்ணாடியை நொறுக்கினேன்.
ஆ ம் ஏய், செய்யாத தப்ப புல்லட்டை தள்ளுன்னு நானே ஆமான்னு சொன்னுவேன்.
சரி,
கார் கண்ணாடியை ஓடிச்சேன்னு செய்யாத தப்ப சொன்ன மறுக்க மூக்கெலும்பு ஓடிச்சு விட்டுருவேன்.
கார் கண்ணாடியை கிராக் பண்ணியிருக்க நீ தான்.
யார்? நானு. ஆதாரம் இருக்க?
சரி, நான் ஆதாரத்தை நான் ரெடி பண்ணி தர்றேன்.
அது எப்படா ஒண்ணுன்னா நூறுன்னு குடும்பமே பேசுறீங்க. எப்படித்தானே எத்தனை வேலை பிளாக் மெயில் பண்ணியிருப்பீங்க நீங்களாம்?
நான் எதுக்கு பிளாக்மெயில் பண்ணணும்?
என்னென்ன வேலைத்தனம் பண்ணியிருப்பீங்க?
ஏண்டி நீ தான் என்னைய உட்காந்துக்கிட்டு தினம் தினம் பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு நீ மாத்திரம் என் வீட்டை விட்டு போய் பாரு.
யாரு? இப்ப காலையில எதுக்கு நீ காலையில இங்க எதுக்கு வீட்டுக்கு வந்த?
நான்
நான் காலையில எனக்கு வீட்டு வேலை 1000 வேலை கிடக்குது.
அதைத்தான் சொல்கிறேன். ஏய், நீயே இங்கேருந்து எடுத்தேறி என் வீட்டுக்கு வந்து கதவை போட்டு ஆட்டியே வாடா பொட்ட பயலேன்னு என்னை வந்து அசிங்கப்படுத்தும் போது, இது நான் அட்வான்ஸ் கொடுத்துருக்கிற வீடு, நான் வர்றதுக்கு உரிமை இருக்கு.
4 சவுத்துக்குள்ள இல்ல, 4 சவுத்துக்குள்ள உன்னை கேவலப்படுத்தினேன். அதை வீடியோ எடுத்து போட்டாலே அப்ப அவ எவ்வளவு பெரிய ஒரு இதா இருப்பா.
அதே மாதிரி உன்னையும் இதே 4 செவத்துக்குள்ளே உன்னைய நான் கேவலப்படுத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
நான் படுத்தி பாரு.
நான் படுத்தினேனா?
படுத்துட்டு நீ வெளியே போனா தானே.
நான் ஒரு ஜென்டில்மேன், ஜெனினானவன்.
இங்கே நீ படுத்துட்டு வெளியே போனா தானே.
அதுக்கு ஏன் தலையை பிடிச்சி ஆட்டுற?
இல்ல அவனா வெளியே நின்று பேசுறான்.
ஒரே வார்த்தை, உங்கள் ஆத்தாக்காரியை வர சொல்லு, உங்கள் அண்ணன்மார்களை வர சொல்லு, உக்காந்து பேசுவோம்.
வர முடியாது, வர மாட்டாங்க. ஏன்
50,000 ரூபா அட்வான்ஸை என் கையில் கொடு.
நீ குடும்பம் நடத்தி,
என் பையனுக்கு மெடிக்கல் ஷாப் வைக்கிறதுக்கு ஒரு இடம் வருது, அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், எனக்கு பணம் வேணும்.
நீ மெடிக்கல் ஷாப் வச்சு கொடு, இல்ல கொழுக்கட்டைய கடை வச்சு கொடு, எனக்கு தேவையில்லை, வராது எதுவுமே. சரியா?
பாப்போமா எப்படி வருதுங்கிறத.
கிளம்பு. நீ எங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற? எங்க போற? யாரை கூட்டிட்டு வர? கூட்டு வா போ.
நான் போய் எங்கேயும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
அதுக்கெல்லாம் பயந்துகிட்டுலாம் இங்க கிடையாது.
என் ஆளுக வரும், என் சுமியோடைய சொந்தக்காரவங்க, என் சொந்தக்காரவங்க எல்லாம்.
எவனுங்களா
ஏய்,
உங்க மயன் உள்ள போனப்போ ஒரு மனு பொருள் வாங்கி கொடுக்கறதுக்கு வந்து பாக்குறதுக்கு நாதி இல்ல.
நான் தான் வர வேணாம்னு சொன்னேன்.
இதுல யார் நீனு?
எங்கே பாரு, தேவையில்லாத விஷயம்லாம் பேசாத. ஒரே வார்த்தை தயவுசெய்து உனக்கு சொல்கிறது,
எதை வேணாலும் பேசு, இந்த சொந்தக்காரங்க மட்டும் என்கிட்ட பேசாத.
சொந்தக்காரவங்க வரும்போது வருவாங்க.
கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வா.
உன் பிரச்சனைக்கு அவங்க எப்படி வந்து நிற்கிறாங்க உனக்கு பார்த்துக்கிட்டே இரு.
எப்ப கூட்டி வர்ற? என்ன மதுரைக்கு வந்து
ஏ, உனக்கு என் சொந்தக்காரங்களே வேணாம், நான் போதும், சரியா? நான் யார
ஏய், சொந்தக்காரங்களை தானே கூட்டி வர்றான். நீ சொந்தக்காரங்களை கூட்டி வர. 4 வருஷமா இருக்கிறேன்.
சரி, நான் சொல்கிறத கேளு.
பொண்டாட்டிங்கிறவ இருக்கும் போது கூத்தியா கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி அதையே கேட்கறதுக்கு வக்கு இல்ல துப்பு இல்ல. அவங்க சொந்தக்காரனை கூட்டி வரேன். நான் சொந்தக்காரனை நான் உடச்சு போடுவேன் வாய.
வாயை உடச்சி விட்ருவேன். மரியாதை மயிரா பேசிக்க, அவ்வளோதான் சொல்லுவேன் உனக்கு.
நீ மரியாதையா பேசு, நீ வாய முறா.
ஏ, வாயை அடக்கடி. நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன். நான் எனக்கு அந்த ரூபா எப்படி வாங்கணுங்கிறது எனக்கு தெரியும்.
நீ எங்க வேணா நின்னுக்க,
நான் யாரோட வர்றேங்கிறத மாத்திரம் நீ வேடிக்கை மாத்திரம் பாரு.
நீ ஊரே கூட கூட்டிக்கிட்டு வா, சரியா?
அப்படியா? நான் ஊரையே கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல இந்த ஊர் தலைவனை கூட கூட்டிக்கிட்டு வா.
நான் ஒருத்தரை கூப்பிட்டு வருவேன்.
யார
நான் கூப்பிட்டு வர்ற ஆளை மாத்திரம் நான் சாயங்காலம் 6 மணி லைவில் சொல்கிறேன்.
யாரு
அந்த ஒருத்தர் யாருங்கிறத நீங்கள் வெயிட் அண்ட் சி.
யார அந்த சுருங்கி போன சுண்டக்காயை கூட்டிட்டு வரியா? கூட்டிட்டு வா.
யாருங்கிறத நான் பார்க்குறேன், சொல்கிறேன்டி. 6 மணிக்கு வெயிட் பண்ணுறீ.
சரி சரி.
உன் பல்ல காட்டுறதுக்கெல்லாம், உன் பல்ல தட்டுறதுக்கு ஒருத்தன் பிறந்திருக்கான், வருவேன்.
எப்படி இருந்தாலும் சுண்டைக்காயும் பெருச்சாலையும் பெருக்கானே தான் கூட்டிட்டு வர போறா. கூட்டிட்டு வா போ, பார்த்து பத்திரமா கூண்டுக்குள்ள வச்சுக்கிட்டு வா.
வந்ததுக்கப்புறம் பாரு யாருங்கிறத.
ம் சரி.
Wait and see.
ம்.